Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃப்யூச்சர் டென்ஸ் சென்டென்சஸ் தான் பா பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் எல்லாமே வந்து negative form of future tense sentences தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் வரமாட்டேன், போக மாட்டேன், சாப்பிட மாட்டான், கேட்க மாட்டா, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது எப்படி அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அங்கே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் அன்றைக்கி வரமாட்டேன் அப்படின்றத நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மே ஆஜ் நஹி ஆவுங்கா. இதுவே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நஹி ஆவுங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து ஃப்யூச்சர் டென்ஸ் சென்டென்சஸ் வந்து செப்பரேட் வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஃப்யூச்சர் டென்ஸில் ஒரு சென்டென்ஸை வந்து எல்லா வேர்பையும் யூஸ் பண்ணி எப்படி மேக் பண்ணி பேசுகிறது அப்படின்றது. ஸோ அதே தான் இது வந்து நெகட்டிவ் ஃபார்ம். ஸோ வருவேன், நான் இன்றைக்கி வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஆஜ் ஆவுங்கா, மே ஆஜ் ஆவுங்கி அப்படின்றத பார்த்தோம். ஆஜ் அப்படின்னா இன்றைக்கு, நான் அப்படின்னா மே. ஸோ இதுவே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி ஆவுங்கா அப்படின்றது வரும். நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது நஹி மட்டும்தான். ஸோ நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே ஆஜ் நஹி ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். இதுவே அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ நஹி ஆயேகா. ஸோ அவர் ஆண்பால் அப்படின்னா ஏகா சவுண்டு வரும். ஆயேகா ரூட் வேர்பு கூட ஏகா. நஹி ஆயேகா அப்படின்னா வரமாட்டார். உன் கூட வரமாட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு தும்ஹாரே சாத் நஹி ஆயேகா. உன் கூட அப்படின்னா தும்ஹாரே சாத், கூட அப்படின்னா சாத் அப்படின்றது வரும். ஸோ உங்கள் கூட அப்படின்னா ஆப்கே சாத் அப்படின்னு வரும். ஸோ ஓ ஆப்கே சாத் நஹி ஆயேகா. அடுத்தது பாருங்க, அதுவே நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ நாங்கள் சீக்கிரம் வரமாட்டோம், கொஞ்சம் லேட்டாக தான் வருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹம் பெஹலே நஹி ஆயேங்கே தோடா தேர் சே ஆயேங்கே. ஸோ கொஞ்சம் லேட்டாக அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தோடா தேர் சே, கொஞ்சம் நே லேட்டாக, லேட் அப்படின்னா வந்து தேர் அப்படின்றது வரும். ஸோ தோடா தேர் சே கொஞ்சம் தாமதமாக, தாமதம் அப்படின்னா தேர் சே அப்படின்றது வரும். ஆயேங்கே அப்படின்னா வருவோம். ஸோ அவர் அப்படின்னா ஆயேகான்னு பார்த்தோமா, ஆ ஊங்கா ஊங்கி வந்து நீங்கள் உங்களை பற்றி பேசும்பொழுது சொல்லுவீங்க. ஆ ஏகா ஆ ஏகி. ஆ ஏகா அப்படின்றது வந்து ஒரு ஆணை பற்றி பேசும்பொழுது, அதாவது மூன்றாவது நபர், அவர் வரமாட்டார். அவள் வரமாட்டாள் அப்படின்னா நஹி ஆயேஹி அப்படின்றத பார்த்தோம். இங்கே நாங்கள் ப்ளூரல் ஃபார்ம், ரெண்டு மூணு பேர், இல்லை உங்களை இன்க்ளூட் பண்ணியோ இருந்தாலும் சரி, இல்லை அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இருந்தாலும் சரி வந்து ஏங்கே சவுண்ட் வரும். ஆ ஏங்கே நஹி ஆயேங்கே, பெஹலே நஹி ஆயேங்கே, சீக்கிரம் வரமாட்டோம், முன்னாடியே வரமாட்டோம். தோடா தேர் சே ஆயேங்கே, கொஞ்சம் தாமதமாக தான் வருவோம் அப்படின்றது. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் ஃப்யூச்சர் டென்ஸ் சென்டென்சஸ்னால் எப்படி மேக் பண்ணுறது. அது கூட நீங்கள் ஜஸ்ட் நஹி அப்படின்றத தான் ஆட் பண்ண போகிறீங்க நெகட்டிவ் ஃபார்ம் சென்டென்சஸ் வந்து சொல்கிறதுக்கு. ஸோ அடுத்தது பாருங்கள், அவங்க என்கிட்ட சொல்லாமல் வரமாட்டாங்க. இங்கே வந்து அவர்கள், ஸோ முன்னாடியே பார்த்த மாதிரி தான். நாங்கள் அப்படின்றதுக்கு வந்து எங்கே சவுண்டு பார்த்தோம் இல்லையா, அதே தான் அவர்கள். இல்லை ரெஸ்பெக்டோட ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறோனாலுமே வந்து இந்த ஏங்கே சவுண்டு தான் வரும், இந்த ஃபார்மேட் தான் வரும். ஸோ அவர்கள் அப்படின்னா வே, மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட, பினா பத்தாயே அப்படின்னா சொல்லாமல். ஸோ பத்தாவோ அப்படின்னா சொல்லு, சொல்லாமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு பினா பத்தாயே. ஸோ இங்கே வந்து பினா அப்படின்றது வந்து அந்த இல்லாமல், சொல்லாமல், அந்த இல்லாமல் சவுண்டு வருது இல்லையா, அதை குறிக்குது. பினா பத்தாயே அப்படின்னா சொல்லாமல். நஹி ஆயேங்கே வரமாட்டார்கள். வே மேரே பாஸ் பினா பத்தாயே நஹி ஆயேங்கே. இதுவே வந்து அவங்க என்கிட்ட கேட்காம வரமாட்டாங்க அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? ஸோ அந்த மாதிரி வராமல், போகாமல், கேட்காமல், சொல்லாமல், இதுக்கெல்லாம் வந்து செப்பரேட் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ கேட்காமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பினா பூச்சே, பினா பூச்சே நஹி ஆயேங்கே, என்கிட்ட கேட்காமல் வரமாட்டாங்க அப்படின்றது. ஸோ இதுவே நீங்கள் கொஷின் ஃபார்ம் பண்ணணும் நெகட்டிவ் ஃபார்மில். நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா தும் நஹி ஆவோஹி, கியா தும் நஹி ஆவோஹி, இல்லைனா தும் நஹி தும் நஹி ஆவோஹே கியா, தும் நஹி ஆவோஹே கியா, ஆவோஹே கியா அப்படின்றதும் கேட்கலாம். வரமாட்டீங்களா, ஆவோஹே கியா. ஸோ கியா அப்படின்றது ஃப்ரண்ட்லேயும் சேர்க்கலாம், இல்லை லாஸ்ட்டாக எண்டிங்லேயும் சொல்லலாம். ஸோ அந்த டோன் தான் முக்கியம். கியா தும் நஹி ஆவோஹே அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம வந்து வரமாட்டால் பார்த்தோம் இல்லையா, வரமாட்டேன், வரமாட்டார், வரமாட்டாங்க, அந்த மாதிரி தான் வந்து போக மாட்டாங்க. ஸோ நம்ம எல்லா வேர்புக்கும் அப்ளை பண்ணால் வந்து அது ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகும். ஸோ நம்ம ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் மட்டும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கிறது மட்டும் நான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்கு பதிலாக நீங்கள் ஜா சேர்த்தீங்க அப்படின்னா போக மாட்டேன், நகி ஜாவுங்கா, நகி ஜாயேகா அப்படின்றது தான் வரும். ஆண்பால் பெண்பால் பொறுத்து வந்து அது மாறும். ஸோ அவள் கால் பண்ண மாட்டா அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? ஓ கால் நகி கரேஹி, அவள் அப்படின்றதுனால நகி கரேஹி, கால் செய்ய மாட்டாள். ஸோ கால் நகி கரேஹி அப்படின்றது வருது. இதுவே அவர் கால் பண்ண மாட்டார் அப்படின்னா ஓ கால் நகி கரேஹா அப்படின்றது வரும். சரியான நேரத்துக்கு போங்க, உங்களுக்காக ட்ரெயின் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காது. நீங்கள் தான் சரியான நேரத்துக்கு போகணும். ஸோ சரியான நேரத்துக்கு போங்க, உங்களுக்காக ட்ரெயின் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காது. சமைப்பர் ஜாவோ அப்படின்னா சரியான நேரத்துக்கு போங்க. சமைப்பர் அப்படின்னா சரியான நேரம். ட்ரெயின் ஆப்கேலியே இந்தசார் நஹி கரேகா. ஸோ ட்ரெயின் ஆப்கேலியே அப்படின்னா உங்களுக்காக, இந்தசார் நஹி நஹி கரேகா. ஸோ ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் வந்து பெண்பாலாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இங்கே நஹி கரேஹி அப்படின்றது வரும். ஆப்கேலியே அப்படின்னா உங்களுக்காக, காத்திருக்காது அப்படின்னா இந்தசார் நஹி கரேஹி. ஏன்னா அங்கே ட்ரெயினை பற்றி தான் பேசுகிறோம். ஸோ கரேஹி வரும், இங்கே மிஸ்டேக்காக இருக்குது. அடுத்தது பாருங்கள், அவன் உங்களை புரிஞ்சிக்க மாட்டான்.
அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ தும்ஹே நஹி சமஜேகா. ஸோ சமஜ்கயா அப்படின்னா புரிஞ்சு விட்டது அப்படின்னு, சமஜ் அப்படின்னா வந்து புரிஞ்சுக்கிறது வந்து குறிக்குது. ஸோ சமஜேகா அப்படின்னா புரிந்து கொள்ள மாட்டான் அப்படின்றது அர்த்தம். ஸோ புரிஞ்சிக்க மாட்டான், ஆண்பால் அப்படின்றதுனால சமஜேகா. இதுவே சமஜேகி அப்படின்னா வந்து புரிந்து கொள்வாள். ஸோ நஹி சமஜேகி அப்படின்னா புரிஞ்சு கொள்ள மாட்டாள் அப்படின்றது அர்த்தம். ஸோ புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்றது தான் சொல்கிறீங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், நம்ம எவ்வளோ கேட்டாலும் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? ஹம் கித்தனா பி பூச்சேன். ஸோ நம்ம எவ்வளவு கேட்டாலும், கித்தனா பி அப்படின்னா எவ்வளவு கேட்டாலும் அப்படின்னா பூச்சேன். வே அவங்க, ஹம ஹமாரே அப்படின்னா நமக்கு, அல்ல ஹம்கோ அப்படின்றத சொல்லலாம் இங்கே. வே ஹம்கோ மதத் நஹி கரேங்கே, உதவ மாட்டாங்க. ஹெல்ப் கரோ, ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து மதத் கரோ. ஸோ மதத் நஹி கரேங்கி, அவங்கன்னு பேசுகிறோம், ப்ளூரல் ஃபார்ம், அதனால் வந்து கரேங்கே அப்படின்றது வரும். ஹம் கித்னா பி பூச்சேன் வே ஹமேரே மதத் நஹி கரேங்கே, இல்லைன்னா வே ஹம்கோ மதத் நஹி கரேங்கே. எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை, நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் நான் அவங்கள நம்ப மாட்டேன் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் ஹிந்தியில்? எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஸோ நம்பிக்கை அப்படின்னா பரோசா ஹிந்தியில். ஸோ முஜே உன்பர், அவங்க மேலே அப்படின்னா உன்பர், பரோசா நஹி ஹே, நம்பிக்கை இல்லை, பரோசா நஹி ஹே. ஸோ சாஹே ஆப் குச் பி கஹேன். ஸோ எவ் நீங்கள் எவ்வளவு சொன்னாலும், ஆப் குச் பி எவ்வளவு அப்படின்னாலும் எந்த அளவுக்கு, குச் பி கஹேன் மே நான் உன்பர் அவங்க மேலே பரோசா நஹி கருங்கா நம்பிக்கை வைக்க மாட்டேன். பரோசா நஹி கருங்கா. நீங்கள் பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா பரோசா நஹி கருங்கி அப்படின்றத சொல்லுவீங்க. ஸோ இனி திரும்ப செய்ய மாட்டேன், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஃபிர்சே ஐசா நஹி கருங்கா. மே அப்படின்னா நான், திரும்ப அதாவது மீண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபிர்சே, இந்த மாதிரி அப்படின்னா ஐசா, நஹி கருங்கா அப்படின்னா செய்ய மாட்டேன் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நஹி கருங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ தயவு செஞ்சு ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, இந்த ஒரு தடவை. கிருப்பியா ஏக் பார், ஒரு தடவை அப்படின்னா ஏக் பார். முஜே மாஃப் கர்தோ அப்படின்னா என்னை மன்னிச்சிடுங்க. முஃபே முஜே மாஃப் கர் தீஜி அப்படின்னா மன்னித்து விடுங்கன்னு வந்து ரெஸ்பெக்டோட சொல்கிறதா அர்த்தம். மாஃப் கர்தோ அப்படின்னா வந்து மன்னிச்சிடு அப்படின்னு கேட்குறதா அர்த்தம். அடுத்தது பாருங்கள், அவங்க கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. So even if they ask. So even அப்படின்னாலே வந்து ஈவன் if வந்தாலே வந்து அகர்தோ அப்படின்றது நமக்கு வந்து வந்துடும். கேட்டால், அவங்க கேட்டால் அப்படின்னா வந்து இஃப் மட்டும் வரும். கேட்டாலும் அந்த உம் சவுண்டு வருது இல்லையா, உம் சவுண்டு வந்தாலே ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் பி அப்படின்ற வார்த்தை வந்து நமக்கு வந்து கூட வந்துடும். ஸோ அகர் வே பூச்சேங்கே தோ, கேட்டால் அப்படின்னா ஃப்யூச்சர் டென்ஸ். ஸோ அகர் வே பூச்சேங்கே தோ பி மே நஹி பத்தாவுங்கா, நான் சொல்ல மாட்டேன். மே நஹி பத்தாவுங்கா, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பத்தாவோ அப்படின்னா சொல்லு. ஸோ பத்தா ஊங்கா அப்படின்னா சொல்லுவேன், நஹி பத்தா ஊங்கா அப்படின்னா சொல்ல மாட்டேன். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வந்து நஹி பத்தா ஊங்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ அகர் அவங்க கேட்டாலும், அகர் வே பூச்சேங்கே தோபி கேட்டாலும், அகர் வே பூச்சேங்கே தோபி மே நஹி பத்தாவுங்கா.
அடுத்தது பாருங்கள், நீங்கள் ஆஃபர் கொடுக்கலன்னா அவர் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஆஃபர் கொடுக்கவில்லை என்றால் அவர் வாங்க மாட்டார். If you don't give offer he won't buy. So if condition, if கண்டிஷன்னாலே அகர் தோ வந்துடும். அங்கே முன்னாடி பார்த்த சென்டென்ஸில் வந்து கொடுத்தாலும் அப்படி அந்த உம் சவுண்டு கேட்டாலும் உம் சவுண்டு வந்ததுனால தான் பி வருது. தோ பி, அகர் தோ பி அந்த ஃபார்மில் வருது. இங்கே வந்து அந்த உம் சவுண்டு இல்லை, அதனால் அகர் தோ மட்டும்தான் வரும். ஸோ அகர் ஆப் கோயி பிரஸ்தாவ், பிரஸ்தாவ் அப்படின்னா ஆஃபர், நீங்கள் ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ ஏதாவது அகர் ஆப் கோயி ஆஃபர் நஹி தேத்தே தோ. ஸோ நஹி தேத்தோ தேத்தேதோ அப்படின்னா கொடுக்கவில்லை, தேத்தேன்றது வந்து இங்கே வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் வருது, கொடுக்கவில்லை. ஸோ நஹி தேத்தேதோ ஓ நஹி கரிதேகா, அவர் வாங்க மாட்டார். நஹி கரிதேகா அப்படின்னா அவர் வாங்க மாட்டார். இதுவே பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா ஓ நஹி கரிதேகி அப்படின்றத சொல்லணும். அந்த ஏகி சவுண்டில் வந்து முடியும். ஸோ இப்போ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய இடங்களில் தேவைப்படக்கூடிய சென்டென்சஸ் தான் பார்த்தோம். நம்ம வந்து நிறைய வேர்ப்ஸ் கொடுக்க கொடுக்க வீடியோ வந்து ரொம்ப எலாபரேட்டாக லென்த்தியாக போகும். அதனால் வந்து முக்கியமான சில சென்டென்சஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வேர்பு யூஸ் பண்ணி நெகட்டிவ் ஃபார்மில் ஃபியூச்சர் டென்ஸ் சென்டென்சஸ் மேக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எக்ஸாம்பிள் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.